ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குறவங்கள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துட்டே இருக்கும். கொழுக்கட்டை பாடல்.
கொல்லக்கட்டையாம் கொல்லக்கட்டையாம் ஏ வேகல,
அடுப்பு எரியல நான் வேகல,
அடுப்பு அடுப்பு ஏ எரியல,
மழை பெஞ்சிச்சு நான் எரியல,
மலையே மலையே ஏ பேஞ்ச,
புல்லு வளர நான் பேஞ்சேன்,
புல்லே புல்லே ஏன் வளர்ந்த,
மாடு தின்ன நான் வளர்ந்தேன்,
மாடே மாடே ஏன் தின்ன,
பாலு சுரக்க நான் தின்னேன்,
பாலே பாலே ஏன் சுரந்த,
குழந்தை அழுதுச்சு நான் சுரந்தேன்,
குழந்தையே குழந்தையே ஏன் அழுத,
எறும்பு கடிச்சிச்சு நான் அழுதேன்,
எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச.
என் புத்துக்குள்ள கைய விட்டா சும்மா இருப்பேனா? நன்றி, வணக்கம்.
நன்றி.